ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருடா வருடம் ஜூன் 15ஆம் நாளை நாம் எல்லோருமே ஃபாதர்ஸ் டே, தந்தையர் தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு வரோம். இது எல்லாத்துக்குமே தெரியும். அதே ஜூன் 15 இன்னும் ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்ன அப்படின்னா World Elder Abuse Awareness Day, அதாவது உலக முதியோர் வன்கொடுமை எதிர்ப்பு விழிப்புணர்வு நாள். கேட்கறதுக்கே புதுசா இருக்குல்ல? ஆனா இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. 2006ஆம் வருடத்திலிருந்தே உலக சுகாதார மையம் வருடந்தோறும் ஜூன் 15ஆம் நாளை உலக முதியோர் வன்கொடுமை எதிர்ப்பு விழிப்புணர்வு நாளாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்திட்டு வராங்க. 2006ஆம் வருடம் உலக சுகாதார மையம் இந்த தினத்தை இப்படி அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கும் போது இந்த பிரச்சனை உலக அளவில் குறிப்பாக மேலை நாடுகளில் தான் இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ முதியோர் வன்கொடுமை அப்படின்ற ஒரு விஷயம் நமது நாட்டிற்கும் வந்துவிட்டது அப்படிங்கிறது தான் ஒரு அதிர்ச்சி தரும் தகவல். இதை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்னா முதலாவதாக முதியோர் வன்கொடுமை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உலக சுகாதார மையம் முதியவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை 5 வகையாக பிரித்திருக்கு. அதுல முதலாவதாக பார்த்தீங்கன்னா நெக்லெக்ட், அதாவது புறக்கணிப்பு. அடுத்ததாக பிசிக்கல் அபியூஸ், அதாவது உடல் ரீதியாக அவர்களை கொடுமைப்படுத்துவது. மூன்றாவதாக செக்ஷுவல் அபியூஸ், அதாவது பாலியல் ரீதியாக அவர்களை துன்புறுத்துவது. நான்காவதாக emotional abuse, அதாவது மனதளவிலே அவர்களை துன்பத்திற்கு உள்ளாக்குவது. ஐந்தாவதாக பினான்சியல் எக்ஸ்பிளாய்டேஷன், அவர்களை பொருளாதார ரீதியாக அவர்களை துன்பத்திற்கு உள்ளாக்குவது. இந்த 5 வகைகளில் தான் முதியவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு உலக சுகாதார மையம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இதை நம்ம நல்லா உன்னிப்பாக கவனிச்சு பார்த்தோம்னா இதே 5 வகைகளில் தான் நமது நாட்டில் உள்ள, நமது வீட்டில் அக்கம் பக்கத்தில் உள்ள முதியவர்களும் கொடுமைக்கு உள்ளாகிறார்கள் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியும். இதுல அதிர்ச்சி மற்றும் ஆச்சரியகரமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த 5 வகையில ஏதாவது ஒரு வகையில நாமே நமக்கு தெரிந்த முதியவர்கள், அதாவது நமது அப்பா அம்மா அல்லது தாத்தா பாட்டி, நமது வீட்டில் உள்ள பெரியவர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ள பெரியவர்கள், நமக்கு முன்பின் தெரியாத பெரியவர்களை இந்த 5 வகையில ஏதாவது ஒரு வகையில தினம் தினம் கொடுமைப்படுத்தி கொண்டுதான் வருகிறோம். இதை தெரிந்துதான் ஐநா சபை இதை பற்றி நமக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும், அதை தெரிந்து அந்த மாதிரியான செயல்களில் ஒவ்வொருவரும் ஈடுபடக்கூடாது என்பதற்காகத்தான் ஜூன் 15 உலக முதியோர் வன்கொடுமை எதிர்ப்பு விழிப்புணர்வு நாளாக அது கடைபிடித்து வருகிறது. ஸோ இந்த மாதிரியான கொடுமைகளிலிருந்து முதியவர்களை பாதுகாக்க ஒவ்வொரு நாட்டிலும் சட்டத்திட்டங்கள் உள்ளன. நமது நாட்டிலும் சிறப்பான சட்டங்கள் இருக்கின்றன.
என்னதான் சட்டங்கள் இருந்தாலும் சொல்லுவாங்க இல்லைங்களா, திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி, நாம் நமது தவறுகளை உணர்ந்து செயல்படாவிட்டால் இந்த முதியோர் வன்கொடுமை அப்படிங்கிற அந்த கேவலமான விஷயத்தை நாம் தொடர்ந்து செய்து கொண்டேதான் இருப்போம். நமது குடும்பம் மற்றும் நமது சுற்றியுள்ள முதியவர்களை நாம மதித்து அவர்களை அரவணைக்காவிட்டால் அவர்களுக்கு நல்லதொரு வாழ்வினை நாம் கொடுக்க முடியாது. இன்று பெரும்பாலான முதியவர்கள் ஒரு விதமான அச்சத்துடனேயே தங்களது வாழ்நாட்களை கழித்து வருகிறார்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அதற்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருப்போம். முதியோர் வன்கொடுமை அப்படின்னு வரும்போது மேலை நாடுகள்ல இருக்கிற பிரச்சனை வேற. அங்க பெரும்பாலும் குடும்ப அமைப்பு இப்ப இல்லை, முதியவர்கள் தனியாக தான் இருப்பாங்க, பிள்ளைகள் தனியா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள அதிகபட்சமான பிரச்சனைகள் இல்லை. அங்க என்ன மாதிரியான முதியோர் வன்கொடுமை ஏற்படுகிறது அப்படின்னா, முதியவர்கள் ஏதாவது ஒரு நர்சிங் ஹோம், ஹாஸ்பிட்டல் அல்லது சீனியர் லிவிங் அங்கெல்லாம் இருந்துட்டு இருப்பாங்க. அவர்களது பராமரிப்பாளர்களால் அவர்கள் கொடுமைக்கு உட்படுத்தப்படுவார்கள். இதுதான் மேலை நாடுகள்ல நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா முதியவர்களுக்கும் அவர்களது நெருங்கிய உறவினர்களுக்கும் தான் அந்த கான்ஃப்ளிக்ட் இருக்கு. அதனாலதான் அந்த வன்கொடுமை சம்பவங்கள் ஏற்படுகின்றன. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி ரீல்ஸ்ல இந்த செயினை அறுத்துட்டு போகிற மாதிரியான சம்பவங்களை வந்து நம்ம பார்ப்போம், சிசிடிவி ஃபுட்டேஜ். அதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வயது முதிர்ந்த பெண்களின் கழுத்தில் இருக்கும் சங்கிலியை அறுத்து எடுத்துட்டு போற மாதிரி, அவங்க கீழே விழுந்து தரதரன்னு எடுத்துட்டு போற மாதிரியான வீடியோ தான் இருக்கும். அதுல கூட பாத்தீங்கன்னா அந்த கயவர்கள் முதியவர்களை தான் டார்கெட் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல நான் சொல்லியிருப்பேன், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில ஒரு வயது முதிர்ந்த ஒருவர் பிச்சை எடுத்து கொண்டிருப்பார். அவர் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவர்களால் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர். அங்க நின்று போயிட்டு வந்துட்டு இருந்தவங்க கிட்ட அவங்க யாசகம் பெற்றுக்கொண்டிருந்தார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க ரோட்ல நிறைய முதியவர்கள் எங்க போறோம் எப்படி போறோம்னு சொல்லி ரொம்ப அழுக்கான சூழ்நிலையில சாலையோரத்தில் இருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. இவங்கெல்லாம் எங்கிருந்தோ திடீர்னு முளைச்சு வரலைங்க. குடும்பத்தில் அவர்கள் மேல் பிரயோகிக்கப்படும் வன்கொடுமையே, அதை தாக்கு பிடிக்க முடியாமல் தான் அவர்கள் சாலைகளில் தஞ்சமடைகிறார்கள். ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் அப்படின்ற மாதிரி இந்த முதியோர் வன்கொடுமை பிரச்சனைக்கு மறுபக்கமும் இருக்கின்றது. அது என்ன அப்படின்னா, முதியவர்கள் தங்களின் செயல்பாடுகளால் அவர்களை பார்த்து கொள்பவர்கள் உறவினர்களிடம் இருந்து வன்கொடுமையை அவர்களாகவே வரவழைத்துக் கொள்வது. கேட்கறதுக்கு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லோருக்கும் இது தெரியும். எனக்கு தெரிந்த ஒரு முதியவர், அவருக்கு இப்பொழுது 90 வயது, 90 கடந்து விட்டார். அவருக்கும் அவரோட பையனுக்கும் சண்டை, ஓயாத சண்டை. என்ன அப்படின்னா, இளம் வயதில் அவரது மகன், அவருக்கே இப்ப 60 வயதிற்கு மேல், அவர் ஒரு நல்ல வங்கி பணியில் இருந்தார். அதுல இருந்து அவர் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக அந்த வங்கி பணியை விட்டு விட்டார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் திட்டமிட்டபடி அவரால் வெளிநாடு செல்ல முடியவில்லை. அதே நேரத்தில் அவரது வங்கி பணி, நிரந்தரமான வங்கி பணியும் சென்று விட்டது. அப்போ ஆரம்பிச்ச சண்டையை அந்த 90 வயது பெரியவர் இப்போ வரைக்கும் நடத்திக்கிட்டே வராரு. குடும்பத்துல எப்போ என்ன ஒரு விஷயம்னாலும், நீ நல்ல பேங்க் வேலையில இருந்த, அதை விட்டுட்டு இப்போ நடுத்தெருவுக்கு வந்துட்ட, இப்ப பாரு நான் தான் உன்னை காப்பாத்திட்டு இருக்கேன்னு சொல்லி அவரது மகனை கிட்டத்தட்ட ஒரு மனநோயாளியாகவே ஆக்கிவிட்டார். இன்னும் ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க அவங்களுக்கு நடுத்தர வயது, அவங்களுக்கு வந்து ஒரு 50 வயது தான் இருக்கும். அவரது தந்தை, அவருக்கு பார்க்கின்சன்ஸ் எனும் உதரவாதம் நோய் இருக்கிறது. அதோட சேர்ந்து அவருக்கு அந்த டிமென்ஷியா எனும் மறதி நோயும் கொஞ்சம் கொஞ்சமா எட்டி பார்க்கிறது. ஸோ அவர் வந்து முழுக்க பெட்ரிடனா இருக்காரு. அவரை முழுக்க எல்லா பராமரிப்பையும் அவரோட மகள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவரு பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் சிடு சிடு சிடுன்னு இருந்துட்டு, காஃபி இத்தனை மணிக்கு வந்தே ஆகணும், டாக்டர்ஸ் வந்து மருந்து எடுத்துக்கணும்னு சொன்னா எடுக்காம இருக்கிறது, பிசியோதெரபிஸ்ட் வந்து கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை பண்ணாம இருக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது இவங்க என்னதான் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர்கள் தன்னையும் அறியாமல் ஒரு சுடு சொற்களை சொல்லும்படி ஆகிவிடுகிறது. பெரியவர் சுடு சொற்களை சொல்லிட்டே வராரு, இவங்க எப்பமாவது தான் சுடு சொற்கள் சொல்கிறார்கள். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த முதியோர் வன்கொடுமை அப்படின்ற பிரச்சனைக்கு இரு பக்கங்கள் இருக்கின்றன. முதியவர்கள் இளையோர்களால் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்களது செயல்பாடுகளால் இளையோர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதே உண்மை. நமது நாட்டில் முதியவர்களை மதிக்கும் கலாச்சாரம் இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏன் தலையெடுக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதியவர்களை சரியான முறையில் பார்த்து கொள்ள, பராமரித்து கொள்ள வேண்டிய போதுமான கட்டமைப்புகள் இல்லாததே முக்கியமான காரணம். நாங்கள் திரும்ப திரும்ப நமது வீடியோல எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம், முதியவர்களை பராமரிப்பதற்கு வேண்டிய கட்டமைப்புகள் இருக்க வேண்டும். அப்பதான் அவங்கள பார்த்துக்கிற அவங்க பிள்ளைகள் வந்து சரியான முறையில் அவங்கள பார்த்துக்க முடியும். இவங்க அவங்க வீட்டு பெரியவர்களை நன்றாக பராமரிக்க வேண்டும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நம்ம அப்பா அம்மாவை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்களால எவ்வளவுதான் முடியும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டிமென்ஷியா பேஷண்ட். இப்போ டிமென்ஷியா இருக்கிறவங்களுக்கு ஒரு டே கேர் சென்டர், ஒரு பகல் நேர பராமரிப்பு மையம் இருந்தா இவர் அங்க போயிடுவாரு. அங்க போனார்னா அவர் மற்றவங்களோட சகஜமா பழகி மற்ற வெளியிடத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்கனால அவருக்கும் ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும், வீட்டில் உள்ளவர்களுக்கும் ஒரு பிரேக் வரும். இந்த மாதிரியான அவுட்லெட்ஸ் இல்லாமல் இருப்பது. அதே மாதிரி நிறைய முதியவர்கள், நாங்கள் கூட நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம், நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்து ஏதாவது ஒரு NGO, அது ஏதாவது ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், ஏதாவது ஒரு வகையில் உங்களை நீங்கள் பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனா அதுக்கான அவென்யூஸ், அதுக்கான வழிவகைகள் இல்லாம இருக்கு. அப்படி இருந்தா தானே அங்க போக முடியும். ஸோ இப்போ என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு, இளையோர்களுக்கு முதியவர்களை நல்ல முறையில் பராமரிக்க தேவையான சேவைகள், வசதிகள் இல்லாமல் இருக்கின்றன. முதியவர்களுக்கும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த நேரம் அதை செலவழிக்க வெளியில போறதுக்கான அவுட்லெட்ஸ் இல்லாம இருக்கு.
என்ன ஆயிடுது, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டி மோதிக்கிறாங்க. இந்த சிக்கலான இந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வுகளை வழங்க முடியாவிட்டாலும் நமது டாக்டர் VS Natarajan முதியோர் நல அறக்கட்டளையின் சார்பாக முதற்கட்டமாக இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் தமிழகம் எங்கும் பல்லாயிரக்கணக்கான பள்ளி குழந்தைகள் அவர்களது பள்ளியில் முதியோரை மதிப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துட்டு வராங்க. பள்ளி மாணவர்கள்ட்ட இந்த செய்தியை கொண்டு சேர்ப்பதன் தத்துவம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த பிரச்சனைகளை நாம் சரி செய்ய முடியவில்லை என்றாலும் நாளை உருவாகி வரும் சமுதாயம் முதியோரை மதிக்கும் ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பள்ளி குழந்தைகளிடம் இந்த செய்தியை நாங்கள் கொண்டு சேர்க்கிறோம். நாளை இந்த பள்ளி குழந்தைகள் வளர்ந்து வரும்போது முதியோரை மதிக்கும் ஒரு சமுதாயம் மட்டும் உருவாகாமல் முதியோரை அரவணைத்து போற்றி பாதுகாக்கும் ஒரு சமுதாயமாகவும் உருவாகும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இப்போதைக்கு நம்மால என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதியோரும் சரி இளையோரும் சரி, அதாவது முதியோரை மதித்து அரவணைக்கும் நமது கலாச்சாரத்தை மறக்காமல் சிறு சிறு பிரச்சனைகள் வரும்போது அனுசரித்து போய், இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், முதியவர்கள் நம்மிடம் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போறாங்க. அதே சமயத்தில் முதியவர்களுக்கும் தெரியணும் நாம கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது எதற்கு இந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், மனத்தாங்கல்கள்? ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதுதான் ஒரே வழி. இதற்கெல்லாம் உலக சுகாதார மையமெல்லாம் வர தேவையில்லை. நாம் முடிவெடுத்தால் நமது குடும்பத்தில் அமைதியும் சமாதானமும் நிலவும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே இன்றிலிருந்து நாம் எடுக்க வேண்டிய ஒரு உறுதிமொழி என்ன அப்படின்னா, நமது முதியவர்களை நாம் போற்றி பாதுகாத்து அரவணைப்போம். அதே மாதிரி முதியவர்கள் நமது வீட்டு பிள்ளைகள் அவங்க படும் பாடு, அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளை புரிந்து கொண்டு குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவ வழிவகை செய்ய வேண்டும் என்பதே எங்களது ஆசை. அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.